வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. மயிலு அவங்க ஹஸ்பண்டுக்கு ஃபுட் எடுத்துட்டு போறதுக்காக எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. கையில டிஃபன், கேரியர், வாழை இலைன்னு கிளம்புற மயில கோமதி பாக்குறாங்க. மயில பேக்குள்ள கேரியரை எடுத்து வைக்க பக்கத்துல வர்ற கோமதி, என்னடி இன்னுமா அடங்கல நீ, மறுபடியும் சாப்பாடு எடுத்துட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு கோமதி கேட்க, உங்க பையன் தான் எடுத்துட்டு வர சொன்னாங்கங்கிறாங்க மயிலு. ஆமா ஆமா, இதுக்குதான் சாப்பாடு எடுத்துட்டு போய் பழகாதன்னு சொன்னேன், இப்ப பாரு தினம் தினம் கொண்டு வர சொல்றான். இதோ பாரு தங்கமயிலு, உனக்கு நெத்தியில அடிபட்டிருக்கு, நெத்தியில பிளாஸ்டரி போட்டுட்டு அவன் வேலை பாக்குற இடத்துக்கு போவியா? ரோட்ல போற வர்றவங்க அவன் கூட வேலை பாக்குறவங்க எல்லாரும் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்பாங்கல்ல, நீ பதில் சொல்லணும். அத கூட விட்டுரு, இப்படி இருக்கிற பொண்டாட்டிய சாப்பாடு கொண்டு வர சொல்லியிருக்கானேன்னு அவன் கூட வேலை செய்யறவங்க கேட்க மாட்டாங்க, அத கூடவா அவன் யோசிக்கலன்னு கோமதி கேட்டுட்டு இருக்கும் போதே அக்கான்னு பழனியோட குரல் கேக்குது. வாடா அப்படிங்கிற கோமதி கிட்ட, அடடடடா எத்தனை போன்கா பண்ணிக்கிட்டு இருப்ப நீ அப்படின்னு பழனி கேட்க, உன் மச்சான் எப்படி இருக்காருன்னு கேட்க கூப்பிட்டேன், நீ எடுக்கவே இல்லைங்கிறாங்க கோமதி. அதுக்குதான் போன் பண்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா மச்சான் பக்கத்திலேயே இருக்கும்போது நான் எப்படி எடுத்து பேச முடியும், அதான் டெலிவரி போன சாக்குல நேர்லயே உன்னைய பாக்கலான்னு கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு பழனி சொல்ல, அவர் இன்னும் கோவமா தான் இருக்காரா அப்படின்னு கோமதி வருத்தமா கேக்குறாங்க. கோவமா? அடப்போக்க நீ வேறக்கா, ராஜி ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல கோமதி ஆச்சரியமா இருக்காங்க. மயிலு சந்தோஷப்படுறாங்க. தங்கமான பொண்ணு, மனசுல கல்லங்கப்படமே இல்லாத பொண்ணு அப்படின்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காருக்கா அப்படின்னு பழனி சொல்ல, நிஜமாவா கேக்குறேன் நம்ப முடியாம கேக்குறாங்க கோமதி. ஆ அட ஆமாங்கிறேன் அப்படின்னு பழனி சொல்ல, அப்ப டியூஷன் எடுக்கிறதுக்கு ராஜிக்கு மாமா பர்மிஷன் கொடுத்துருவாங்களான்னு மயிலு கேக்குறாங்க. பாராட்டுறது என்னமோ நல்லாதான் பாராட்டுறாரு, ஆனா அத பத்தி மட்டும் அவரு மூச்சே விடலையே, எனக்கு என்னவோ பர்மிஷன் கொடுக்க மாட்டாருன்னு தான்க்கா நினைக்கிறேன் அப்படின்னு பழனி சொல்ல, அதை விடு, கோவம்லாம் இல்ல இல்லன்னு தன்னோட இதுலயே குறியா இருக்காங்க கோமதி. கோவம்லாம் இல்லன்னு தான்க்கா நினைக்கிறேன்னு பழனி சொல்ல, அப்ப சரி நிம்மதியாகறாங்க கோமதி. பழனியோட மொபைல் ரிங்காக, இதோ மச்சான் தான் கால் பண்றாரு, இரு அப்படிங்கிற பழனி போன் எடுத்து ஹலோங்கிறாரு. ஆ சரிங்க மச்சான், ஆ முடிச்சிட்டேன் மச்சான், இதோ சரி சரி கிளம்பிடுறேன் மச்சான் அப்படிங்கிற பழனி போனை வச்சுட்டு, டெலிவரி முடிஞ்ச விஷயம் இவருக்கு எப்படிதான் தெரிஞ்சதோ தெரியல, டக்குன்னு அடுத்த செகண்டே போன் பண்ணி கடைக்கு வான்னு சொல்றாரு. சரிக்கா, நீ மச்சான பத்தி எல்லாம் பெருசா ஒரி பண்ணிக்காத, அவரு ஓகேவா தான் இருக்காரு, நான் பாத்துக்கிறேன், வரட்டா அப்படின்னு பழனி சொல்ல, சரிடாங்கிறாங்க கோமதி. சரிக்கா சரி மயிலு வரேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்ப, சித்தப்பா ஒரு நிமிஷம்னு மயிலு கூப்பிடுறாங்க. என்னம்மான்னு கேட்டுறாரு பழனி. தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க அவங்க வேலை பாக்குற இடத்த தாண்டி தானே கடைக்கு போவீங்க அப்படின்னு மயிலு கேட்க, ஆமா இப்ப என்னன்னு கேக்குறாரு பழனி. அப்படின்னா போற வழியில இந்த சாப்பாட்டை கொடுத்துட்டு போயிடுறீங்களான்னு மயிலு கேக்குறாங்க. பரவாயில்லையே, நீயே தான் கிளம்புன, அதுக்குள்ள என்ன திடீர் மாற்றம்னு கோமதி கேக்குறாங்க. இல்லத்த போலான்னு தான் நினைச்சேன், ஆனா துணி துவைக்கிற வேலை, வீடு சுத்தம் பண்ற வேலை, வீட்லயே நிறைய வேலை இருக்கு, அது இப்பதான் ஞாபகம் வந்துச்சு, அதுதான் சித்தப்பாவே கொடுத்துடட்டும், கொடுத்துட்றீங்களா சித்தப்பான்னு மயிலு கேக்குறாங்க. ஆ சரிம்மா கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேங்கிறாரு பழனி. பரவாயில்லையே, நான் சொன்ன அறிவுரையை கேட்டுட்டியேன்னு கோமதி சந்தோஷமா மயிலோட தோல்ல தட்டுறாங்க.
என்ன அறிவுரைக்கான பழனி கேட்க, தினமும் சாப்பாடு கொண்டு போய் பழக்காத அப்படின்னு சொன்னேன், நான் சொன்னது சரிதானேன்னு கோமதி கேட்க, சரியான அறிவுரைக்கா, சரியாதான் சொல்லியிருக்க, இதோ பாருமா இந்த மாதிரி தினமும் கொடுத்து பழக்காத, அப்புறம் மாப்பிள்ளைக்கு திமிர் அதிகமாயிடும். ஆ இன்னைக்கு நான் பாத்துக்கிறேன், கொடுத்துட்றேன் வரேன்னு சொல்லிட்டு பழனி கிளம்பிடுறாரு. ஆபீஸ்ல இருக்க சரவணன் கிட்ட, அண்ணே நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேங்கிறாரு ஒருத்தர். சரி போயிட்டு வாங்கங்கிறாரு சரவணன். என்ன மணி ஒன்ன தாண்டிடுச்சு, இன்னும் மயில காணோம்னு சரவணன் யோசிச்சுட்டு இருக்காரு. பழனி கையில பேக்கோட வர்றதை பார்த்தோன்னா மாமா என்ன டிஃபன் கேரியரோட வர்றாரு அப்படின்னு சரவணன் யோசிச்சுட்டு இருக்கும் போதே மாப்பிள்ள அப்படின்னு உள்ளர வர்றாரு பழனி. வா மாமா உட்காருங்கிறாரு சரவணன். வீட்ல இருந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டு நான் அப்பவே கிளம்பிட்டேன். வழியில இருந்தோ அந்த வையாபுரி சித்தப்பாவை பார்த்தேன். ஐயோ அப்பப்பா அந்த மனுஷன் வள வளன்னு பேசி தள்ளிட்டாரு. அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சுன்னா பாத்துக்கையேன் அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்கும் போதே அவருக்கு பதில் எதுவும் சொல்லாம சரவணன் இப்படியும் அப்படியும் பாக்குறாரு. ஆமா நீ என்ன யோசிக்கிறன்னு பழனி கேக்குறாரு. ஆ என்னமாமா புதுசா நீ சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்க, மயிலுக்கு என்னாச்சுன்னு கேக்குறாரு சரவணன். ஏன் மயில் கொண்டு வர்ற சாப்பாடு தான் உன் தொண்டையில இறங்குமா? நாங்கெல்லாம் கொண்டு வந்தா உன் தொண்டையில இறங்காதாக்கும் அப்படின்னு பழனி கிண்டல் பண்றாரு. இல்ல என்னைக்குமே மயில் தானே சாப்பாடு கொண்டு வருவா, அதான் கேட்டேங்கிறாரு சரவணன். ஆ அந்த பிள்ளைக்கு வீட்டுல நிறைய வேலை இருக்கா மாப்பிள, துணி துவைக்கணுமா, வீட்டை சுத்தம் பண்ணணுமா, கொல்லப்புறத்தை சுத்தம் பண்ணணுமா, இப்படி என்னென்னமோ சொல்லுச்சு. ஏன்பா நீ காலையில கிளம்பும் போது பொண்டாட்டி முகத்தை பாத்துட்டு கிளம்புற, சாயந்தரம் நீ பொண்டாட்டி முகத்தை தான் பாக்க போற, இதுல மத்தியானம் பார்க்க முடியலன்னா உன் முகம் அப்படியே வாடிருமாக்கும். டேய் அந்த புள்ள வந்து பரிமாறி உனக்கு ஊட்டி விடணுமா? டேய் நான் வேணா உனக்கு பரிமாறி ஊட்டி விடட்டுமா அப்படின்னு பழனிசாமி கிண்டல் பண்றாரு. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்கும் போதே மறுபடியும் பழனிக்கு மொபைல் ரிங் ஆகுது. உங்க அப்பா தான் கூப்பிடுறாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இந்த பழனிவே இல்லாம அவரால் கடையை நடத்த முடியாதுடா. சரி நான் கிளம்புறேன், நீ மிச்சம் வைக்காம சாப்பிட்டுடா அப்படிங்கிற பழனி போனை ஆன் பண்ணி, ஹலோ மச்சான். ஆ வந்துட்டே இருக்கேன் வந்துட்டே இருக்கேன் மச்சான், பத்து நிமிஷத்துல நான் அங்க இருப்பேன், வச்சிடுறேன்னு போனை வச்சுட்டு எந்திரிச்சிடுறாரு. வரண்டா சரவணான்னு பழனி கிளம்பிட சரவணன் ரொம்ப ஃபீலிங்கோட உட்கார்ந்து இருக்காரு. வீட்டுல மயில அவங்க ரூம்ல துணியெல்லாம் மடிச்சிட்டு இருக்க சரவணன் மயிலுக்கு கால் பண்றாரு. எடுத்து ஹலோங்கிறாங்க. என்ன மயிலு போனை எடுத்ததுமே ஹலோ மாமான்னு சொல்லுவ அன்பா, இப்ப வெறும் ஹலோன்னு மட்டும் சொல்ற அப்படின்னு சரவணன் கேட்க கொஞ்சம் கடுப்பாகிற மயிலு சொல்லுங்கிறாங்க. இப்பவும் மாமான்னு சொல்லலையேன்னு ஏங்குறாரு சரவணன். சொல்லுங்க மாமான்னு மயிலு சலிச்சு போய் சொல்ல, இல்ல நீ சாப்பாடு கொண்டு வருவேன்னு ஆசையோட காத்துக்கிட்டு இருந்தேன், நேரம் ஆக ஆக என்ன கொஞ்ச நேரத்துல உன் முகத்தை பார்க்க போறோமேன்னு சந்தோஷமா உட்கார்ந்து இருந்தேன், கடைசியில என்னை ஏமாத்திட்டியே, மாமா கிட்ட சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சிட்டேங்கிறாரு சரவணன். யாரு சாப்பாடு கொண்டு வந்தா என்ன, வேலை வேலைக்கு சாப்பிடணும் அவ்வளவுதானேங்கிறாங்க மயிலு. இல்ல இல்ல அப்படி இல்ல மயிலு, உன் கையால சமைச்ச சாப்பாட்ட உன் கையால பரிமாறி உன் முகத்தை பாத்துக்கிட்டே சாப்பிடுறது இதுலதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சரவணன் சொல்ல மயில் பதியது பதில் எதுவுமே சொல்லல.
என்ன மயில அமைதி ஆயிட்ட, பதிலே சொல்ல மாட்டேங்கிற, பக்கத்துல யாராவது இருக்காங்களா அப்படின்னு சரவணன் கேட்க, ஆமா ஆமா இருக்காங்க. ஓ சரி, இதோ பாரு, நாளையில இருந்து என்னை தவிக்க விட்டுறாத மயிலு, நாளையில இருந்து நீயே சாப்பாடு கொண்டு வந்துரு சரியா அப்படின்னு சரவணன் கேட்க சரின்னு தலையாட்டுறாங்க மயிலு. சரி எனக்காக இன்னைக்கு என்ன ஸ்பெஷலா சமைச்சிருக்கேன்னு சரவணன் கேட்க, அதான் டிஃபன் கேரியர் இருக்குல்ல, நீங்களே திறந்து பாருங்களேன் அப்படின்னு மயிலு சொல்ல, என்ன சர்ப்ரைஸான்னு கேக்குறாரு சரவணன். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் அதை பாக்கட்டுமான்னு மயிலு கேட்க, எப்ப பாரு வேலை வேலைன்னு இருக்காத, தலையில வேற உனக்கு அடிபட்டிருக்கு, கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படின்னு சரவணன் ரொம்ப பரிவா சொல்ல, சரி எடுக்கிறேங்கிறாங்க மயிலு. சரி சாயங்காலம் வந்து உன்னை பாக்குறேன்னு சொல்ற சரவணன் சுத்தி முத்தி பார்த்துட்டு மொபைல்ல ஒரு கிஸ் பண்றாரு. சரி வைக்கிறேன்னு சரவணன் போனை வைக்க மயில யோசனையோட போனை வச்சிடுறாங்க. ராஜி அவங்க ரூம்ல டென்ஷனா உட்கார்ந்துருக்கிறத சேர்ல உட்கார்ந்துருக்கா கதிர் பார்த்துட்டு என்ன பயமா இருக்கான்னு கேக்குறாரு. பயம்லாம் இல்ல, ஆனா மாமா என்ன முடிவெடுக்க போறாருன்னு கொஞ்சம் படபடப்பா இருக்கு அப்படின்னு ராஜு சொல்ல, நான் ஒன்னு சொல்லவான்னு கேக்குறாரு கதிரு. என்னன்னு ராஜு கேட்க, நைன்டி பர்சன்ட் டியூஷன் எடுக்க போவேனான்னு தான் அப்பா சொல்லுவாரு. அப்பா சப்போஸ் ஏதாவது சொன்னா நீ பேசாத, நீ எதுவுமே சொல்லாத, நான் அப்பா கிட்ட பேசிக்கிறேன், நிஜமாதான் சொல்றேன், நான் பேசுறேன் அப்பா கிட்ட, உன்னைய டியூஷன் எடுக்க அனுப்ப வேண்டியது ஏன் பொறுப்பு அப்படின்னு கதிர் ராஜிக்கு தைரியம் கொடுத்துட்டு இருக்காரு. பாண்டியன் வீட்டுக்கு வர்றாரு. என்னப்பா அரசி படிச்சிட்டு இருக்கியான்னு அவர் கேட்க, ஆமாப்பாங்கிறாங்க அரசி. அவரோட ரைட் சைட்ல பழனியும் செந்திலும் பாடி கார்டு மாதிரி வந்து நின்னுக்க, என்னாச்சுன்ற மாதிரி ஜாடியா கேக்குறாங்க மீனா. கோமதி கோமதின்னு பாண்டியன் வேகமா கூப்பிட, இதோ வந்துட்டேங்கன்னு கோமதி வந்து நிக்கிறாங்க. சரவணனும் வந்துடுறாரு. ஏங்க குளிச்சுட்டு வாங்க சாப்பிடலான்னு கோமதி சொல்றாங்க. பொற கோமதி, அதுக்கு முன்னாடி பேச வேண்டிய ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை பேச வேணாமான்னு பாண்டியன் கேட்க கோமதிக்கு முகம் ஒரு மாதிரி ஆயிடுது. பேசுறது கூட சாப்பிட்டுக்கிட்டே பேசலாமேன்னு சமாளிக்கிறாங்க கோமதி. அத்தை மாமா சொன்ன மாதிரி இப்பவே பேசிடலாமே அத்தைங்கிறாங்க மீனா. ஏய் இவ ஒருத்தி பேச்சு தடிச்சா யாரும் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்கும்போது, ஏன்பா மீனா ராஜி எங்க அப்படின்னு பாண்டியன் கேட்க, உள்ள இருக்கா மாமாங்கிறாங்க மீனா. ராஜி ஏன்பா ராஜி அப்படின்னு பாண்டியன் கூப்பிட, வா போலாம் வான்னு கதிர் ராஜி கூட்டிட்டு வெளியே வர்றாரு. ராஜு கொஞ்சம் படபடப்பா வந்து நிக்க எல்லாரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்காங்க. மாமா நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தான்னு ராஜி ஆரம்பிக்கும் போதே மன்னிப்பு கேட்க போறியா அப்படின்னு பாண்டியன் கேட்க ஆமாங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க ராஜி. இங்க பாருப்பா ராஜி, முதல்ல நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீ மன்னிப்பு கேட்கறதா இல்ல வேற ஏதாவது சொல்றதான்னு நீயே முடிவு பண்ணிக்கோ. நம்ம வீட்டுல ஆம்பளைங்க தான் வெளியே போகணும், வேலைக்கு போகணும், பொம்பளை பிள்ளைங்க வீட்டோட இருக்கணும்னு நான் என்னைக்குமே நினைச்சது இல்லப்பா. முன்னாடி எனக்கு என்ன கோவம், நீ என்கிட்ட சொல்லாம வேலைக்கு போனது, நீ வேலைக்கு போன விஷயம் நீ சொல்லாம அடுத்தவங்க வந்து சொன்னது எனக்கு பிடிக்கல அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சாரி மாமாங்கிறாரா ராஜி. ஏன்பா அதுக்கு ஏதோ காரணம் வேற சொன்ன, அதான் கேட்டியே, சொல்லியிருந்தா என்ன விட்டுருவீங்களான்னு. நீ சொன்னது சரிதான், யோசிச்சு பார்த்திருந்தா நான் விட்டுருக்க மாட்டேன் தான். இங்க பாருப்பா ராஜி, உன் பக்கம் என் பக்கம்னு எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்தா அதெல்லாம் வச்சு ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல எல்லாருமே பாண்டியனையே பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ஊர்ல பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்கப்பா, யாரு படிப்பு சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்க குடும்பத்துக்கு புண்ணியம் வந்து சேரும்னு. அந்த புண்ணியம் ஏழு ஏழு தலைமுறைக்கு அந்த குடும்பத்துக்கு இருக்குமா. ஏன்பா ராஜு உன்னால அந்த புண்ணியம் நம்ம வீட்டுக்கு வரட்டுமே அப்படின்னு பாண்டியன் சொல்ல எல்லாருமே புரியாம பாக்குறாங்க. இப்போ போப்பா நீ போய் தாராளமா டியூஷன் எடு அப்படின்னு பாண்டியன் சொல்லிட ராஜுவோட முகம் அப்படியே சந்தோஷத்துல மலருது. கதிரும் சந்தோஷமா பாக்குறாரு. கோமதியால மத்த யாராலையும் நம்பவே முடியல. எல்லார் முகத்திலயும் சிரிப்பே கொஞ்ச நேரம் கழிச்சுதான் வருது. ஆமாப்பான்னு சொல்லிட்டு பாண்டியன் சிரிக்க கோமதி நறுக்குன்னு பழனிய கிள்ளிடுறாங்க. துள்ளி குதிக்கிற பழனி என்ன ஏங்கா கிள்ன அப்படின்னு கேட்க, இல்லடா நடக்கிறதெல்லாம் கனவா நனவான்னு தெரியலங்கிறாங்க கோமதி. அது அவருக்கு அதுக்கு அவரை கிள்ளி இருக்க வேண்டியதானேங்கிறாரு பழனி. கனவெல்லாம் கிடையாது, நினைவுதான். அந்த புள்ள ராஜு பேசின விதம் என் மனச மாத்திருச்சு. அதுவும் இல்லாம அந்த புள்ள பக்கம் நின்னு யோசிச்சு பாக்குறப்போ எல்லாம் சரியாத்தான் பட்டுச்சு எனக்கு. அதனாலதான் சொன்னேங்கிற பாண்டியன், ராஜி பொம்பளை புள்ளனா இப்படிதான்ப்பா இருக்கணும், நீ டியூஷன் எடுப்பா, மாமா உனக்கு அனுமதி கொடுத்துட்டேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல மீனா தம்ஸ் அப் காமிக்கிறாங்க. அப்புறம் அதுல எல்லாம் ஒரு சில கண்டிஷன்லாம் இருக்குப்பா பாண்டியன் சொல்ல, ஆ ஆ அதானே பார்த்தேன், என்ன மச்சான் கண்டிஷன் பழனி கிண்டலா கேக்குறாரு. டேய் ஒரு நிமிஷம் சும்மா இருடா அப்படிங்கிற பாண்டியன், சொந்தமா நிக்கணும், உன்னை நீயே பாத்துக்கணும்னு நினைக்கிற, அதுக்காக நீ வேலைக்கு போகணும்னு நினைக்கிற, அதெல்லாம் சரிதான், மாமா சொல்றத கவனமா கேட்டுக்க. இந்த டியூஷன் எடுக்கிற வேலையெல்லாம் நீ படிப்பை முடிக்கிற வரைக்கும் தான், புரியுதா? அப்புறம் நீ படிச்சதுக்கேத்த உன் திறமைக்கேத்த ஒரு வேலைக்கு போயிடணும், டியூஷன் எடுக்கிறதே வேலையா வச்சுக்க கூடாது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இல்ல மாமா கண்டிப்பா நான் வேற ஒரு நல்ல வேலைக்கு போவேன் அப்படின்னு ராஜு சொல்ல, அப்பா இன்னொரு விஷயம் பாங்குறாரு பாண்டியன். மாமா டியூஷன் எடுக்க அனுமதி கொடுத்துட்டேங்கிறதுக்காக அடுத்தடுத்த வீட்டுல எல்லாம் போய் டியூஷன் எடுத்துட்டு இருக்க கூடாது. அப்புறம் இந்த தூரமா போய் டியூஷன் எடுக்கிறது, நேரங்காலம் தெரியாம லேட்டா டியூஷன் எடுத்துட்டு வீட்டுக்கு வர்றது, அதெல்லாம் வேணாம்ப்பா. அப்படி பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்க உன் படிப்பையும் பாதிக்கும் உன் உடம்பையும் பாதிக்கும்ல அப்படின்னு பாண்டியன் கேட்க, சரி சரி இல்ல மாமா வேற டியூஷன்ல நான் கண்டிப்பா எடுக்க மாட்டேன், இந்த ஒரு டியூஷன் மட்டும்தான் நான் எடுப்பேன் அப்படின்னு ராஜு சொல்றாங்க. இன்னொன்னு என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தியே, ஆ நம்ம வீட்டுக்கு பசங்களை கூட்டிட்டு வந்து டியூஷன் எடுத்தது, அது மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாதுப்பா. அப்படி நீ பண்றதுல எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல, ஏத்த வீட்டுல உன்னோட அப்பாவும் சித்தப்பாவும் வந்து பார்த்தாங்கன்னு வச்சுக்க, அத காரணமா வச்சுக்கிட்டு நூறு சண்டை போடுவாங்க, தேவையா அதெல்லாம், அதெல்லாம் வேணாம்ப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இல்ல மாமா நான் வீட்டுல வச்செல்லாம் டியூஷன் எடுக்க மாட்டேன்னு ராஜு அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. அப்புறம் மாமா என்ன திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த சொல்றாங்கன்னு நினைக்காத, நான் பெருசா படிக்கலனாலும் படிப்போட அருமை பெருமை என்னன்னு எனக்கு நல்லா தெரியும்பா. எக்காரணத்தை முன்னிட்டு படிப்பை மட்டும் கோட்டை விட்டுறக்கூடாதுப்பா. நல்லா படிச்சு முடிச்சிருந்தா நம்ம மீனா மாதிரி அரசாங்க உத்தியோகத்துக்கு போகணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, மாமா அவ என்னை விட பெரிய ஆபீசரா வருவான்னு எங்கிட்டயே சவால் விட்டுருக்காங்கிறாங்க மீனா. அடுத்து நீ ஒரு பரீட்சை எழுதுப்பா, பரீட்சை எழுதி ராஜியை விட பெரிய ஆபீசரா போயிருங்கிறாரு பாண்டியன். ஆ அதானேங்கிறாங்க மீனா. அப்புறம் நீ ஒரு பரீட்சை எழுதுப்பா ராஜி, அப்படி பரீட்சை எழுதி மீனா விட பெரிய ஆபீசர் ஆயிடு. இப்படியே ரெண்டு பேரும் மேல மேல அதிகாரி ஆகிக்கிட்டே வந்தீங்கன்னா நம்ம குடும்பத்துக்கு தானேப்பா பெருமை அப்படின்னு பாண்டியன் சொல்லி சிரிக்க ரொம்ப ரொம்ப thanks மாமான்னு கை கூப்புறாங்க ராஜி. ஏய் என்னப்பா நீ இப்படிலாம் பண்ணாதப்பா, கையை முத கீழே இறக்கு. என்னப்பா நீ பாரு இந்த புள்ளைய என்ன கோமதி கிட்ட திரும்பி சொல்றாரு பாண்டியன். நீங்க கோஆபரேஷன் கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல, ரொம்ப thanks மாமாங்கிறாங்க ராஜி. எங்கப்பா நீ தான் பேசி பேசி என்னை யோசிக்க வச்சிட்டியே அப்படிங்கிற பாண்டியன். சரி கோமதி நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாங்கிற பாண்டியன். ஏன்பா மயிலுன்னு கூப்பிட மாமா அப்படின்னு பரவசமா பாக்குறாங்க மயிலு. நீயும் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கீல்லப்பா, அது என்ன படிச்சிருக்கன்னு பாண்டியன் கேட்க, ஆமா மாமா இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எம்ஏங்கிறாங்க மயிலு பெருமையா. ஏன்பா இம்புட்டு படிப்பு படிச்சுட்டு நீ மட்டும் எதுக்குப்பா வீட்டுல இருக்கணும், நீயும் ஏதாவது வேலைக்கு போறதா இருந்தா போப்பா அப்படிங்கிற பாண்டியன் மீனா கிட்ட திரும்பி, ஏன்பா நல்ல வேலையை ஏதாவது இருந்தா சொல்லு, அதுக்கு தானே தமிழ் பேப்பர் இங்கிலீஷ் பேப்பர்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், அதுல பார்த்து ஏதாவது வேலை வாய்ப்பு இருந்தா கண்டுபிடி, பார்த்து நல்ல வேலைக்கு போக பாருப்பா, எல்லாரும் வாங்கப்பா சாப்பிட ரெடி ஆகுங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் போயிடுறாரு. மயிலுக்கு செம்ம ஷாக்கு. மச்சான் எப்படி இப்படி முடிவுக்கு வந்தாரு நம்பவே முடியலையேன்னு பழனி சொல்லிட்டு இருக்க. ஏய் சாதிச்சுட்டடி, நான் பயந்துகிட்டே இருந்தேன் என்ன நடக்க போகுதுன்னு. பரவாயில்ல ராஜி, நீ சாதிச்சுட்டேன்னு மருமகளுக்கு நெட்டி முறிச்சு போடுறாங்க கோமதி. ராஜி கங்க்ராச்சுலேஷன்ஸ் ராஜின்னு மீனாவும் விஷ் பண்றாங்க. சூப்பர் அண்ணின்னு அரசி ஒரு பக்கம் பாராட்டுறாங்க. வாழ்த்துக்கள் மான்னு சரவணன்னு கை கொடுக்கறாரு. கங்க்ராட்ஸ் மாங்கிறாரு செந்தில். ஆ என் அண்ணன் மகளா கொக்கான்னு சட்ட காலரை தூக்கி விட்டுக்கிறாரு பழனி. அசத்திட்டமா ராஜி, சூப்பர் அசத்திட்ட, என் மச்சானோட கல்லு மனசையே கரைய வச்சிட்டியே அப்படின்னு பழனி ஒரே உற்சாகமா சொல்ல கதிர் மென்மையா ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்காரு. மயிலு தான் என்ன பண்றதுன்னு தெரியாம திருதிருன்னு முழிச்சிட்டு நிக்கிறாங்க. ரூம்ல கதிரோட சேர்ல உட்கார்ந்து பெட்ல காலை நீட்டிட்டு உட்கார்ந்துட்டு ராஜி சிரிச்சிட்டு இருக்காங்க கையை தட்டிட்டு. அசத்திட்டியே ராஜி, சூப்பர், நினைச்சதை சாதிச்சிட்ட அப்படின்னு தன்னைத்தானே பாராட்டிட்டு இருக்கத பாக்குறாரு கதிர். அடேங்க அப்பான்னு பாத்துக்கிட்டு இருக்காரு. ஆ நீ பெரிய ஆள் தான் ராஜி, ரொம்ப பெரிய ஆளுன்னு அவங்களே அவங்கள பாராட்டிக்கிறத ரொம்ப பெரிய அலம்பலா இருக்கேன்னு பாக்குறாரு கதிரு. அவரு கணக்கிறத பார்த்தவன திரும்பி பாக்குற ராஜி தன்னோட பொசிஷனை மாத்திக்காம கைய ரெண்டையும் பின்னாடி கொண்டு போய் அப்படியே தலைக்கு பின்னாடி முட்டு கொடுத்த மாதிரி வச்சுட்டு ஜாலியா விரிஞ்சு படுத்திருக்காங்க. தூங்க வந்தியான கதிரை பார்த்து அவங்க கிண்டலா கேட்க, இல்ல துபாய்க்கு பிளைட் ஏற வந்தேன் அப்படின்னு அவரு படு நக்கலா சொல்றாரு. என்ன நக்கலா பேசுற அப்படின்னு ராஜி கேட்க, பின்ன என்ன நீ கேட்ட கேள்வி எப்படி இருக்கு, தூங்க வராம வேற எதுக்கு இங்க வருவாங்க அப்படின்னு கதிர் கேட்க, போனா போகுதுங்கிற மாதிரி அவங்க காலை பெட்ல இருந்து ராஜி எடுத்துக்க அந்த இடத்துல உட்கார்றாரு கதிரு. ஐயோ சூப்பருங்கிற ராஜி, மாமா பர்மிஷன் கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல அப்படின்னு ராஜி சிரிச்சுட்டே சொல்ல, ஆமாமா யாருமே எதிர்பார்க்கல, அதுவும் நான் சுத்தமா எதிர்பார்க்கல, எப்படியும் அப்பா வேணான்னு சொல்லிடுவாரு, நீ அழுதுகிட்டே வருவ, உனக்கு எப்படிலாம் ஆறுதல் சொல்லான்னு யோசிச்சுக்கிட்டே வந்த, ஆனா இப்ப அதெல்லாம் வீணா போச்சுன்னு ரொம்ப வருத்தமா சொல்ற மாதிரி சொல்றாரு கதிரு. எந்திரிக்கிற ராஜி, நீ வருத்தப்படாத, உனக்கு மாமா கிட்ட ஏதாவது காரியம் ஆகணும்னு என்கிட்ட சொல்லு, நான் பேசுறேன் சரியாங்கிறாங்க ராஜி. ஆ ஓகே ஓகேங்கிற மாதிரி தலையாட்டுறாரு கதிர். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுலயும் நீ என்னோட ரூம்மேட்டா போயிட்ட, உனக்கு இல்லாமலையா, உனக்கு கண்டிப்பா உதவி பண்றேன்.
அப்படின்னு ராஜி கேட்க, அது எனக்குன்னு கதிர் ஏதோ சொல்ல வர்றாரு. தூங்கணும் அதானே, தூங்கு தூங்குன்னு ராஜி சொல்ல கதிர் அந்த இடத்த விட்டு எந்திரிக்கிறாரு. பெட்ல வந்து உட்காரு ராஜி, எனக்கு தான் நைட்டெல்லாம் தூக்கமே வராது, வேற வேற ஆங்கிள் மாமா பெர்மிஷன் கொடுத்ததை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்ற ராஜி கதிரை பார்க்க தூங்கலன்னு கேக்குறாங்க. உனக்கிட்ட ஒன்னு சொல்லணும்னு ரொம்ப நேரமா நினைச்சுக்கிட்டே இருக்கேன், உன் லொடலோட வாயை மூடினேன்னா நான் அதை சொல்லிட்டு தூங்கிடுவேங்கிறாரு கதிரு. என்ன என்னன்னு சொல்லுன்னு ராஜி கேட்க ஏத்தால இருக்க சேர்ல உட்கார்றாரு கதிரு. நான் வேலைக்கு போறேன், சம்பாதிக்கிறேன், பெருசா காசு கே கொடுக்கலனாலும் உன்னோட தேவைக்கு என்ன இருக்கோ அதை நான் கொடுக்கறேன்னு சொன்னேன். ஆனா நீ கடைசி வரைக்கும் அதை வாங்கவே இல்லை. நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சே ஆகணும்னு நின்ன. முதல்லலாம் இவ ஏன் இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிறான்னு நான் யோசிச்சேன். அப்புறம் உன் இடத்துல இருந்து யோசிக்கும் போதுதான் அந்த டியூஷன் அது மூலமா வர்ற காசு உனக்கு எவ்வளவு முக்கியம்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் நீ அம்மா கிட்ட சொல்லி அப்பா கிட்ட பேச போறதா சொன்னல, அப்ப கூட நீ தான் உனக்காக பேசுவேன்னு என் மனசுல தோணிக்கிட்டே இருந்துச்சு. அதுவே இன்னைக்கு நடந்துருச்சு. அப்பா பர்மிஷன் கொடுத்தது உனக்கு வேணா பெரிய விஷயமா தோணலாம், ஆனா என்ன பொறுத்தவரையில உனக்காக நீ பேசின பாத்தியா, அதுதான் பெரிய விஷயம். உன் மனசுல ஒண்ணு நினைச்ச அது சரின்னு உனக்கு தெரியுது, அதுக்காக கடைசி வரைக்கும் போராடின பாத்தியா, அது ரொம்ப பெரிய விஷயம். உனக்காக நீ பேசுனதை பார்க்க எனக்கு பெருமையாவும் சந்தோஷமாவும் இருந்துச்சு. வீட்ல இருந்த எல்லாருக்குமே, ஏன் அப்பாவுக்கு கூட அப்படிதான் இருந்திருக்கும். நீ நினைச்சது நடக்கிற வரைக்கும் ஒரு அங்குலம் கூட அப்படி இப்படி நகராம இருக்கே பாத்தியா, அது ரொம்ப நல்ல குணம். அதை யாருக்காகவும் எதுக்காகவும் எப்பவும் மாத்திக்காத அப்படின்னு கதிர் பெருமையா சிரிச்சுக்கிட்டே சொல்ல சரிங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க ராஜி. கைய கூடன்னு கதிர் சொல்ல முழிக்கிறாங்க ராஜி. வாழ்த்து சொல்ல மறந்துட்டேன்னு அவர் கைய நீட்டிட்டே இருக்க ராஜி கைய நீட்டுறாங்க. அத குளிக்கிற கதிர் டியூஷன் டீச்சருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சந்தோஷமா சொல்ல தேங்க்ஸ்ங்கிறாங்க ராஜி. ரெண்டு பேரோட கண்ணு ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டே இருக்கு. மீதி என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.